அகமட் சரீப் எழுதிய பூவொன்று புயலானது நாடகம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் GINTOTA CREATIONS தயாரிப்பில் பகுதி பகுதியாக. அதன்படி இன்று.
நான் தரமாட்டேன், என் கலர் பெட்டியை நான் தரமாட்டேன்.
அனாதாத்தா, நான் சொல்றத கேளுங்கோ, இன்னைக்கு மட்டும் தாங்களேன்.
நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
இங்க என்ன சத்தம்?
பாருங்க அப்பாண்டி, தம்பி அம்மா அவரோட கலர் பெட்டியை யாருக்கோ கொடுத்துட்டு இப்ப என் கலர் பெட்டியை கேட்கிறாரு.
அப்படியா சங்கதி? அமான், கெட்டவா கெட்டவா சொன்ன இல்ல? என் பேராண்டி அம்மா சொல்ல பாப்போம், தாத்தா சொல்வது உண்மையா?
பாவம் அப்பாண்டி, வகுப்புல ஒருத்த அவன்ட வாப்பாவுக்கு தொழில் இல்லையாம், கலர் பெட்டி வாங்குறதுக்கும் வழி இல்லையாம். அதனால தான் எந்த கலர் பெட்டியை கொடுத்துட்டேன்.
என் பேராண்டி அம்மான் <laughs> தர்மம் செய்ய தொடங்கிட்ட போல. பேராண்டி, நாங்க எந்த நிமிஷத்திலையும் எதுவுமே எங்க கைக்கு கிடைப்பதுல மட்டும்தான் குறியா இருக்கணும். ஆற்றுல ஒற்றை கால நிக்கிற கொக்கு போல எங்கட என்ன கொடுக்கிறதுன்னு ஆயிட்டா அதுவும் பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு சின்ன மீனை கொழுவுறா போலதான் இருக்கணும். விளங்குச்சா?
விளங்கிச்சு அப்பாண்டி.
அது இந்த முவாத் ஹாஜியோட பேராண்டியாச்சே, விளங்கத்தான் செய்யும்.
ஆனாலும் அப்பாண்டி, எங்களோட டீச்சர் சொல்லித்தாரது அப்படி இல்லையே.
வேற எப்படி என் பேச்சு குட்டி சொல்லு பாப்போம்.
இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்களோட அன்பா இருக்கணும், அப்படி என்றுதானே.
அன்பு, கருணை, பரிவு, பாசம், இரக்கம் என்கிற எல்லாமே மற்றவங்க விஷயத்துல எங்கட நாக்கு நுனியோட மட்டும்தான் இருக்கணும். எங்க எங்க வரவே கூடாது. விளங்குச்சா என் பேச்சு குட்டி?
நல்ல அப்பாண்டியும் நல்ல பேராண்டிகளும் நல்ல உபதேசங்களும். ரெண்டு பேரும் உடுப்பு மாற்றிக்கோங்க, ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது.
சரி மாமி.
அசீமா, அவன் முளைச்சி இன்னுமே மூணு இலை விடல, கொடை வள்ளலாக பார்க்கிறான். சரி, அது இருக்கட்டும். ஆத்திஃபங்க
நானாவுக்கு வகுப்பு கூட்ட நாளாம் இன்னைக்கு. விடியவே போயிட்டாரு ஸ்கூலுக்கு.
ஆத்திஃப்ட நாளுக்கு எப்பவுமே அந்த பியூன் தானே வகுப்பு கொட்டுவான்.
பியூன் ரெண்டு நாளா லீவாம் பாப்பா.
முவாத் ஹாஜியோட மகன் ஸ்கூல்ல தும்பு கட்டை பிடிச்சா அசிங்கமா ஆவாதா அசிமா?
நானா எங்க தும்பு கட்டை பிடிக்க போறாரு? எவன்கிட்டயாவது சொல்லி செய்விக்கத்தான் விடியவே போனது.
ஓ, இந்த முவாத் ஹாஜியோட மகனாச்சு, அப்படித்தான் இருக்கணும். அருஸ் வா, கொஞ்சம் ஓடிட்டு வரும்.
என்றும் அன்புடன் உங்களோடும் சில வரிகள். எங்களால் ஏற்கனவே மேடையேற்றப்பட்ட பூவொன்று புயலானது எனும் நாடகத்தினை GINTOTA CREATIONS எனும் எங்களது யூடியூப் சேனலிலே சில நேயர்களின் ஆலோசனைப்படி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தினூடாக வெளியிடுவது பயிற்சிக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் மட்டுமே. அத்தோடு அகமது ஷரீப் ஆகிய என்னால் எழுதி போஸ்டருடன் மட்டும் நிறுத்திக் கொள்ளப்பட்ட சேற்றில் பூத்த செந்தாமரை எனும் நாடகம் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சார், கிந்தோட்டை ஃபர்ஜுமா டீச்சர் ஆகியோரின் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் டிவி சீரியல் பாணியில் எங்களது இன்னும் ஒரு புதிய யூடியூப் சேனலிலே வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆக சேற்றில் பூத்த செந்தாமரை என்னும் நாளாந்த கதை தொடரில் நடிப்பதற்கு, பின்னணி குரல் கொடுப்பதற்கு, பாடுவதற்கு ஆர்வமுள்ள எவரும் எங்களுடன் கைகோத்துக் கொள்ளலாம். மேலதிக விவரங்கள் அடுத்தடுத்து வரும் பூவொன்று புயலானது காட்சிகளுடன் எதிர்பாருங்கள்.